முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படி முன்னாடி நிப்பாட்டி.
இல்லை, முன்னே நிப்பாட்டிக்கோ.
சிவாஜி கணேசன். செவாலியர் சிவாஜி கணேசன். செவாலியர் சிவாஜி கணேசன்.
தலைவர் சிவாஜியின் புகழ். ஒரே தொண்டன் சிவாஜி. காமராஜரின் உண்மை தொண்டன் சிவாஜி. காமராஜரின் உண்மை தொண்டன் சிவாஜி. காமராஜரின் உண்மை தொண்டன் சிவாஜி. சிவாஜியின் புகழ்.
ஓகே, வாங்க வாங்க.
இன்று இந்த வசந்த மாளிகை திரைப்படத்தை காண வந்துள்ள அனைத்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறுகிறேன். மதுரை மாநகர காங்கிரஸ் சார்பாக படம் வந்து 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த அருமை தலைவன் இறந்து 22 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த நினைவுகளோடு இன்னும் உயிர் துடிப்போடு இருக்கின்ற இந்த ரசிகர்கள் கூட்டம் எங்கள் உயிர் உள்ளவரை அவருடைய நினைவு நாள், பிறந்த நாள், அவருடைய திரைப்படங்களுக்கு எங்கள் புகழஞ்சலி தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படத்தை திரையிட்ட அண்ணாமலை தேட்டர் உரிமையாளருக்கும் பார்க்க வந்த ரசிகர்களுக்கும் எங்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்திற்கு பின்பு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் இந்த திரைப்படத்தை பார்க்கின்ற பொழுது இன்றும் அவரை பார்த்த நேரங்கள், அவரை பழகிய நேரங்கள்லாம் என் மனதில் நிழலாடிக்கொண்டே இருக்கின்றது. இன்று அவர் படத்தை இந்த வசந்த மாளிகையை பார்த்த பொழுது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதே நேரத்தில் அவரை நாம் இழந்து விட்டோமே, காங்கிரஸ் பேருக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு சக்தியை இழந்து விட்டோம் என்பது அது ஒரு வருத்தமாக இருக்கின்றது. இந்த படத்தை காண வந்த இந்த அண்ணாமலை தேட்டருக்கு நான் உண்மையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நேரத்திலும் இந்த அண்ணாமலை தேட்டரில் அண்ணன் சிவாஜியோட படங்களை அவர் வெளியிட்டுக் கொண்டு இங்கே என்னுடைய சிவாஜியோட ரசிகர்களை இன்னும் 60 வயசு 70 வயசு ஆனாலும் கூட அந்த ரசிகர்கள் பட்டாலும் அவரை விட்டு விலகாது அந்த பாசத்தோடு இருக்கின்றதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த சந்தோஷத்திலே இந்த படத்தை பார்த்தது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த நிலையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த தேட்டர் உரிமையாளருக்கும் மீண்டும்
அப்படியே இப்ப எடுத்து அவங்க டிவியில் எங்களை கவனம் பண்ணுறீங்களா?